லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்து பதினைந்தில் பெருமழையின் போது செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதால் சென்னை வெள்ளக்காடானது போல இப்போது சாத்தனூர் அணையால் நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சாத்தனூர் அணை விவகாரம் தொடர்பாக தமிழக அரசுக்கு ஏழு கேள்விகளை அவர் முன்வைத்துள்ளார். சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது அடி, அதன் கொள்ளளவு ஏழு புள்ளி மூன்று இரண்டு டிஎம்சி. நவம்பர் முப்பதில் காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு புள்ளி ஐந்து ஐந்து அடி. அதாவது ஒரு டிஎம்சிக்கும் குறைவான தண்ணீர் வந்தாலே அணை நிரம்பி பேரழிவு ஏற்பட்டிருக்கும். வினாடிக்கு பதினோராயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் வருவதாக கணக்கில் கொண்டாலே அதிகபட்சமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அணை நிரம்பியிருக்கும். அத்தகைய சூழலில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மொத்தமாக நூற்றி எழுபது சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. பெருவெள்ளம் ஏற்படும் என்பதை உணர்ந்து அணையிலிருந்து மக்களை பாதிக்காத வகையில் வினாடிக்கு சராசரியாக ஐம்பதாயிரம் கன அடி வரை தண்ணீரை திறந்திருக்க வேண்டும். அணையின் நீர்மட்டத்தை குறைத்திருக்க வேண்டும். இதை தமிழக அரசு செய்யாதது ஏன்? அடுத்த டிசம்பர் ஒன்று இரவு ஒன்பது மணி அளவில் வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருந்ததாக தமிழக அரசு கூறியிருக்கிறது. ஆனால் அன்று காலை எட்டு மணிக்கு இரண்டாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டு இருக்கிறது. அதே நாள் காலை பனிரெண்டு மணிக்கு மூன்றாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டு இருக்கிறது. அணை நிரம்பி வழியும் தருவாயில் இருக்கும்போது அணைக்கு வரும் நீரில் பாதிக்கும் குறைவான தண்ணீரை மட்டுமே வெளியேற்றியது சரியா? அதே டிசம்பர் ஒன்று இரவு பத்து மணிக்கு நான்காவது வெள்ள அபாய எச்சரிக்கை வெளியிடப்பட்டது. அப்போது அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு வெறும் முப்பதாயிரம் கன அடி. அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அணைக்கு வந்த நீரின் அளவு அறுபத்தி இரண்டாயிரம் கன அடியாகவும், நள்ளிரவு ஒரு மணிக்கு ஒரு லட்சத்து ஆறாயிரம் கன அடியாகவும், அதிகாலை இரண்டு மணிக்கு ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கன அடியாகவும் உயர்ந்துள்ளது. அந்த நீர் அப்படியே ஆற்றில் திறக்கப்பட்டதாக தமிழக அரசு கூறியிருக்கிறது. ஆனால் கூடுதல் நீர் திறக்கப்பட்டது குறித்து புதிய எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. வினாடிக்கு முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்படும் என கூறிவிட்டு ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டால் அதை எதிர்கொள்ள மக்கள் எவ்வாறு தயாராவார்கள்? இறுதியாக டிசம்பர் இரண்டு அதிகாலை இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணிக்கு ஐந்தாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதாக தமிழக அரசு கூறியிருக்கிறது. அதிகாலை இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணிக்கு ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட உள்ளதாக அதிகாலை நான்கு புள்ளி ஒன்று ஐந்து மணி அளவில் ஊடகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
நள்ளிரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த மக்களுக்கு நீர்வளத்துறை எச்சரிக்கை சென்றடையவில்லை. எச்சரிக்கை விடுக்கும் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பாகவே அணையில் இருந்து ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படும் என்பதை சற்றும் எதிர்பாராத நான்கு மாவட்ட கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் திணறினர். உயிரை பாதுகாத்துக் கொள்ள வீடுகளில் இருந்து வெளியேறியவர்கள் தங்களது உடைமைகளை பாதுகாக்க முடியவில்லை. வீடுகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், விவசாய நிலங்கள் உள்ளிட்டவை வெள்ள நீரில் மூழ்கியது. கால்நடைகள் உயிரிழந்தன. கார்கள், இருசக்கர வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. நள்ளிரவு நேரத்தில் விடப்படும் எச்சரிக்கை எவ்வாறு உறக்கத்தில் மக்களை சென்றடையும் என்ற சிந்தனை தமிழக அரசுக்கு இருக்க வேண்டாமா? செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதால் பேரழிவு ஏற்பட்டதற்கு காரணம் ஏரிக்கு தண்ணீர் வர வர திறக்காமல் அனைத்தையும் சேர்த்து வைத்து மொத்தமாக திறந்ததுதான். அதே தவறைதான் சாத்தனூர் அணை திறப்பு விவகாரத்தில் திமுக அரசும் செய்திருக்கிறது. ஆனால் தங்களின் தவறை உணராமல் சாதுரியமாக தமிழக அரசு பாராட்டிக் கொள்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து நள்ளிரவில் முன்னறிவிப்பின்றி தண்ணீர் திறக்கப்பட்டதால் நான்கு மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சார்பில் எழுப்பப்படும் இந்த வினாக்களுக்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என அன்புமணி கூறியுள்ளார்.